சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக நிறைய வண்டி போய் சார். நேற்று 12 வண்டி குத்தம் பாருங்க. வெறித்தனமாக ஆட்டோ பாருங்க, வெறும் 22 21,000 ரூபாய் ஆகிட்டோம் ஆட்டோவை. ஜனங்க வந்து அள்ளின்னு போகிறாங்க சார். ஜனங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சார் உண்மையிலே. பாருங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு XUV 500 ஒன்று வருது. நாளைக்கு வருது வண்டி. XUV 500 ஒன்று வருது, பொலிரோ ஒன்று வருது, ஜைலோ ஒன்று வருது, வேறு i10 ஒன்று வருது, அப்படி இது ஒன்று ஸ்கார்பியோ ஒன்று வருது, வேறு என்ன பேசுது டஸ்டர், ரெனால்ட் டஸ்டர் ஒன்று வந்துக்குது. எல்லா வண்டியும் நிறைய வண்டி வருது. விட்டுறாதீங்க, வீடியோ பார்த்துனே இருங்க. என்னால் வீடியோ போட முடியல, நிறைய சொல்கிற வீடியோ விட்டுறாதீங்க. நிறைய வண்டி வந்து கம்மி கம்மியாக ரேட் தர போகிறோம் பாருங்க. அதிரடி விலை ரொம்ப கம்மியாக தர போகிறோம் வண்டியில். இப்போ பாருங்க, வண்டி இது பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2007 27 பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு 1,75,000 சொல்லியிருந்தேன். 1 லட்ச ரூபா 1,55,000க்கு 27 யாருமே தர முடியாத டீசலாக தர்றாங்க. விட்டுறாதீங்க. 1.55 குறைச்சிடாதீங்க. அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், வெறும் 1,55,000க்கு பியூராக அப்படியே ஜலாட ஜல்சி மாதிரியே ரொம்ப கம்மி ரேட்டாக 2,55,000க்கு கம்மி, அதுக்கு தரமாட்டாங்க. வாங்க, இந்த பாருங்க, கவுண்டா பாருங்க, 2014 15 ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் 4.25 ரூபாய் கேட்குறாங்க. 4.25, 4.10, 4 ரூபா, 3.90, 3.85, வெறும் 3,75,000 இந்த வண்டி தான் தரேங்க. 15 மாடலு கிட்ட வாங்க பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்க, ஒரு டாக்டர் வண்டி 2017 மாடலு. ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க 4,60,000க்கு. கிட்ட வாங்க, ஒரு 10 ரூபா சேர்த்து 4.75 ரூபாய் கொடுத்துட்றேன். குறைச்சிடாதீங்க. சம்மர் ரேட்டு, கழுதை தேஞ்சு கட்டுறமான கதையாக கம்மியாயிடுச்சு பாருங்க வண்டி. ஃபஸ்ட்டு 5-6 ரூபாய், 5.75, 4.75 ஆயிடுச்சு. கிட்ட வாங்க தர. இந்த வண்டி ரெனால்டு பல்சு பாருங்கள், 2012 2 ஓனரு. ஃபஸ்ட்டு 2,000 ரூபாய் 2.25 தான் சொன்னார், 2 ரூபாய் வந்துடா. 1.90 கிடையாது, 2 ரூபாய் 2.10 கம்மி பாஸ் பண்ணி தருவாங்க. சார் ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார். என்னால் நம்பவே முடியல என்னால். அந்த மாதிரி பாருங்கள். ஏன்னாக்கா எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு. எங்கள் சொந்தக்காரர் சொன்னாவே எப்படிறான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சார் இந்த அளவுக்கு நான் பெரிய ஆளாக ஆனது காரணம் யாருன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். சார் என் உயிர் இருக்க லாஸ்ட் சார் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு எனக்கு ஒரே ஆசை சார். ஏன் சொல்லிட்டேன்டா, எங்கள் சொந்தக்காரர் தான் அவர் கோடி கணக்கில் சொத்து வச்சுக்கிறார், கோடி கணக்கில் பல கோடிக்கு அதிபதி அவர். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? ஒரே வார்த்தை சொல்கிறத விட அவர் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ சொல்கிறேன் அந்த விஷயத்த, நீயாவது கோடி, நீ பல கோடி பல கோடி சொந்தக்காரன் நீ அப்படின்னு என்ன சொல்லிட்டாரு எங்கள் சொந்தக்காரே. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, அதாவது காசு பணன்றது அப்பால ஓட்டு வச்சுங்க, நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சுட்டு சரவணான்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் சொல்லிட்டாங்களா, எங்கள் சொந்தக்காரர் அவர் மொத்தம் வந்து 2 பொண்ணு ஒரு புள்ள அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் வச்சுக்கிறாரு அவர். எங்கள் வீட்டுக்கு வந்தால் பத்திரிக்கை கொடுக்க மாட்டார், இங்கேருந்து ஃபோன் கூட பேச மாட்டார். எங்கள் அப்பாவுக்கு நடு ஆள் அவர். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பத்து கொடுக்க மாட்டார். இன்றைக்கி என்னடானாக்கா என் வீட்டுக்கு நேராக வந்து பொண்ணு பொண்ணு புள்ள வீடு வராங்க, நீ வா சரவணான்னு என்னை கூப்பிட்றாரு, எங்கள் அப்பாவை கூப்பிட்றாரு, எங்கள் தம்பி கூப்பிட்றாங்க. எவ்வளோ சந்தோஷமாக பாருங்க. யார் இதெல்லாம்? பணம் தான் சார். என்னன்றாரு, சரவணா உன் கையால் வந்து நகை என்ன சொல்லு, நகை பொண்ணுக்கு போடணும், உனக்கு தெரிஞ்ச இடம் தான் சொல்லுனார். அப்போ பார்த்தாக்கா சரி நல்லதோ கெட்டதோ சொந்தமோ பந்தமோ நம்ம நல்லது நினச்சி போனோம். ஒரு முறையை கல்யாணத்துக்கோசம் எங்களை கூப்பிட்டு நடுத்தரில் நிற்க வச்சுட்டு கார் இறக்கி விட்டுட்டு போன ஆள் இன்றைக்கி அதே அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு கூப்பிட்டு என் கையால் நீ நகை எடுத்து கொடுன்னு சொன்னார். திருச்சி சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா செல்வகுமார்னு சொல்லிட்டு மிலிட்ரியில் சேர்ந்தவர். திருச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா 3 கடை இருக்குதான். ஜோயல் காசு ஒன்று இருக்குதான், அடுத்தது கல்யாண ஜுவல்ஸ் ஒன்று இருக்குதான், மங்களம் ஜுவல்ஸ் ஒன்று இருக்குதான், அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டு கடை ஒன்று இருக்குதான். அந்த சேட்டு கடை தான் நல்லா ஃபேமஸாக என்னவோ சொன்னார் பேர், மலபாரா என்ன சொன்னார், நல்ல கடை ஃபேமஸாக திருச்சி, நீ வா சரவணா, திருச்சி நீ வந்து பார் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நீ வா, எனக்கு தெரிஞ்சவர் தான், நான் பேசி தரேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான், நீ நேரடியாக வா, உனக்கு எடுத்து தரேன், நீ கூட்டின்னு வா, இது மாதிரி செய்ய நாங்கள் இருக்கிறோம், உனக்கு நான் பக்கபலமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு மிலிட்ரிக்கார் ரொம்ப தங்கமான குணம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் பெரும்பாலும் எல்லாக்கிட்டையும் நான் பேச மாட்டேன். இருந்தாலும் வந்து 7:30 மணிக்கு பேச ஆரம்பித்து கரெக்டாக 8:30 மணி வரைக்கும் பேசியிருந்த மாதிரி விட்டேன். நான் ஒரு மணி நேரம் ஃபோனில் பேசிக்கணும். அவர் சொன்ன கருத்துங்க நல்லா மிலிட்ரியில் வேலைச்சு ரிட்டர்ன் ஆகி வந்தது தான். ரொம்ப அந்த ஒவ்வொரு சொல்கிற வார்த்தைங்களும் அதே தேன் பாயுது காதில். அந்த மாதிரி சொல்லிட்டு நல்ல வார்த்தை சொன்னார், செம்மையாக வார்த்தை. ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் பெரிய ஆளு காரணம் நீங்கள் தானா அப்படின்னு நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கு போ சரவணா சரியா, ஒருத்தன் நல்லவனோ கெட்டவனோ வந்து அவன் இருக்கும்போது தெரியாது. ஆ லாஸ்ட்டாக போக சொல்ல சுடுகாடு போக சொல்ல தான் அவர் அருமை பெருமை தெரியும். அவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிட்டு நல்ல பேர் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேரை நீ எடுத்துகிட்டு போ சரவணா அப்படின்றார். போதுண்ணா விடுண்ணா. அதாவது பல லட்சங்கிறது சேர்க்கறது பெருசு கிடையாதுங்க, பல அன்பு உள்ளவங்களை சேர்க்கறது தான் கோடிக்கு சமமானவன்னு சொல்லிட்டு ஒரே ஆள் சொல்லிட்டு போயிட்டார். அந்த கோடிக்கு ஒரே ஆள் நீ யாருன்னா சரவணன் தான் சொல்லிட்டு போயிட்டார். சொல்ல சொல்ல சந்தோஷமாயிடுச்சு பாருங்க. அதனால் இப்போ சொல்கிறேன் பாருங்க, என்றைக்கும் சொல்கிறேன் பாரு, உனக்குன்னு ஒரு காசு பணத்தை சேர்த்து வச்சிங்க, அப்போ தான் மதி மரியாதை. நீ எவ்வளோனா காசு பணம் கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ பேர் கேட்டிருப்பீங்க, கொடுத்துருப்பாங்க, நீங்களும் கொடுத்துருப்பீங்க. ஆனால் வச்சுட்டு நாளைக்கு நீ கஷ்டம் இருக்கும்போது அவனை நீ கேட்டு பார்த்தா அள்ளி கொடுத்துருப்பீங்க, கிள்ளி கூட கொடுக்க மாட்டான்.
எவனுக்கு இழுக்க தர மாட்டான். ஆனால் பார்க்க சொல்ல உஷாராக இருந்துங்க. இப்போ பாருங்கள், அந்த சொந்தக்காரன் வந்து நீ இன்னும் நகை போன என் பொண்ணுக்கு நீ கூட வா, என்னை எடுத்து கொடு, எங்கள் அப்பாவை கூப்பிட்டு பேசினார், எங்கள் அப்பா இந்த மாதிரி பேச எல்லாம் பேசினார். கேஷ் சந்தோஷம் பாரு. பணம் இருந்தால் தாங்க காசு பணம் மதிக்குதுங்க ஜனங்க. ரெண்டா அது கூட இல்லை கொடுங்க பார்த்துலாம். இது பாருங்க, அட்டகாசமாக வண்டியே மாருதி 800 2001 மாடல், 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஒரே ஓனரு, TN 72 number, சரியான வண்டி. இந்த மாதிரி இன்றைக்கி 74 மாடலு, 74 இது ரிஜிஸ்ட்ரேஷனு, சூப்பராக வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1 ரூபா கேட்டார், 85 ரூபா வந்துடுறாரு. அப்புறம் 75 வந்தார், அப்புறம் 72 வந்துடுறாரு. வெறும் 69 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. எல்லா கரண்ட் இருக்குது, விட்றாதீங்க. 4 டயர் புது டயரு, வண்டி நறுக்குன்னு இருக்கும். வெறும் 69 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேன். கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. சூப்பராக பாடி, தெளிவான பாடி, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட் இருக்குது. சும்மா ஓட்டி கற்று சிம்பிளாக இருக்கும். நாளைக்கு ஓனன்றவங்க எடுத்து போங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், வெறும் 1,25,000 இந்த வண்டி தரலாம். சூப்பர் வண்டி, நல்லா இருக்கும் பாருங்கள். எடுத்து போங்க. இந்த வண்டி மாருதி 800 பார்த்தீங்கன்னாக்கா இப்படியே போ, சூப்பராக இருக்கும். இந்த மாருதி 800 பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக வண்டி நச்சுன்னு இருக்கும். ஆனால் நான் கொடுக்குறதில்ல. ஏன்னா எனக்கு ஒன்றே வந்தால் இது கண்ணே கண்ணு வச்சுங்கிறேன், போத்த வரத்துக்கு சேல்ஸுக்கும் வச்சு போத்த வரத்து வச்சுக்கிறேன், கேட்டுறாதீங்க. நல்ல வண்டி தான். இந்த இண்டிகோ பாருங்கள், 2011 மாடலு, கஸ்டமர் 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுறாரு. இந்த விஸ்டா பாருங்கள், 13 ஒரே ஓனர், 14 ரிஜிஸ்டரு. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தா 2.25 ரூபா, 2.10, 2.30, 2 நம்பரில் விற்றுங்குது. அவர் என்கிட்ட சொன்னார், ஒரு 2.10னா பண்ணி கொடுனாரு. கிட்ட வாங்க, 2 ஒச்சையை வாங்கி தரேன். ஏன்னா 13 சிங்கிள் ஓனரு, 2 ஒச்சை வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, யாருன்னா குத்துட்டு பார்க்கலாம். விஸ்டா குவாட்ரா ஜெட்டுஞ்சு டீசல் வண்டி, 13 ஒரே ஓனர், 2 உடைச்சி தரப்பட்டும். ரெடியா? 2 உடைக்கிறோம், பணத்தை நீங்கள் கண்ணில் காட்டுறீங்க, இந்த சரவணன் எடுத்து தரேன் கண்டிப்பாக. அடுத்து பாருங்கள், 14 மாடலு, 2,75,000, 2.65 பண்ணலாம் தரேன். அடுத்து பாருங்கள், 2012 சிங்கிள் ஓனரு, நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் சரியான வண்டி, 2,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, இதோட இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க. பாரு, இது ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் கிராக் தான் சார். அது வாங்க துட்டு கொடுங்க, நான் வாங்கி கொடுத்துட்றேன். ஒரு 4,000 ரூபாய் வரும், இங்கே கூட மாட்டி கொடுத்துடலாம். நல்லாயிருக்கும் பரவ, சீட் கவர் எல்லாம் நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், டொயாட்டோ குவாலிஸு 2001 மாடல், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. உள்ள இதெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, 1,90,000 கேட்குறாங்க. அப்புறம் 1.85ங்க, அப்புறமா 1.75, அப்புறம் பார்த்தா 1,70,000. பணத்தை கண்ணில் காட்டுங்க.
பணத்தோடு வாங்க, பந்தாவா வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. 1,70,000 கேட்குறாங்க. கேட்டவங்க இந்த i20 பாருங்கள், கழுதை தேஞ்சு கட்டாரம் போன கதையா. ஃபஸ்ட்டு 12 ரெண்டு ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா சீப் அண்ட் பெஸ்ட் சார். 10 11 ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் 2,75,000 கேட்டாங்க, 2.55 கேட்டுறாங்க. 2.50 ஃபைனான்ஸில் வெறும் 2,45,000 இந்த வண்டி தரேங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. டீசல் வண்டி விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,60,000 கேட்குறாங்க. அவ்வளோலாம் போகாதுங்க. 60 ரூபா, 55, 47 தரலாம். அந்த வண்டி பாரு, 18 காட்டு, சூப்பராக இருக்கும் வண்டி. 2018 ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் அள்ளிக்கோ அசத்திக்கோ. மின மின மினா இருக்க வண்டி. எவ்வளோ தரப்போகிறேன்? சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 45 ரூபா கேட்குறாங்க. 42 இல்லை, 37 ரூபாய் வண்டி தராங்க. 18 பத்துமாங்க. டவேரா பாருங்கள், செம்மையாக இருக்க வண்டி. 2010 மாடலு, ஒரே ஓனரு, சரியான வண்டி, நல்லா இருக்கு பாருங்க. கஸ்டமர் 3.25 ரூபா கேட்டு, 3 ரூபா கேட்டு 2,75,000 கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க. முன்ன பின்ன பேசியே தரேன். ரொம்ப பேச முடியல, இந்த கழுத்து பிடிச்சி திருப்ப முடியல. ரோபோ மாரி ஆகிட்டேன் வர வர. எதனா பேசினா இப்படி செட்டாக தான் திரும்புது. கழுத்து பிடிச்சி ஒரே கழுத்து அப்படி படுத்திருந்தேன். தயவுசெய்து படுக்க சொல்ல கை இப்படி வச்சு படுக்காதீங்க யாருமே. நான் தெரியாம பழக்கம் எனக்கு கை வச்சு படுக்கிற பழக்கம். இப்போ படுக்கும்போது பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிச்சி ரொம்ப வலிக்க முடியல, பேச முடியல. என்ன சத்தமாக பேசுவேன், சுத்தமாக கேட்கும் முடியல. இருந்தாலும் விடக்கூடாதுன்னு பேசிக்கிறேன் பாருங்க. இந்த வண்டி பாருங்கள், 2010 மாடலு, 11 ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனரு, 1,30,000க்கு நான் தரேங்க. கிட்ட வாங்க, 1.25 ரூபா குத்துறேன் வாங்க. பெட்ரோல் வண்டி சார், விட்டுற போகிறீங்க. இந்த வண்டி பாருங்கள், வண்டி நல்ல ரேட் சார், வண்டி சூப்பர் ரேட் சார். ஒருத்தன் நம்பி என்ன பண்ணால் காசை வந்து அட்வான்ஸ் பண்ணாங்க. சரின்னு என்ன பண்ணாரு, கிட்ட வந்துட்டு பேர் அவன் என்ன பண்ணாங்க, லோன் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு சிபில் இருந்துக்குது, செட் ஆகலை, அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. நான் சொல்லிட்டேன், இனி திங்கக்கிழமை ஒரு நாள், புதன்கிழமை 2 நாள் தான் பார்ப்பேன், வரலாம் யாரும் விற்றுருவேன்னு. அதுக்குள்ளுமே திங்கக்கிழமை நாளைக்கோ சரி இல்லை செவ்வாய்க்கிழமை புதன் யாருனா தான் விற்றுருன்னு சொல்லிட்டுக்கிறேன். வாங்க, 3.60 கேட்டு 3.40 கேட்டு 3.25 தான் ஃபைனலாக இருக்கிறாங்க. இன்னும் 5-10 ரூபா குறைச்சி வாங்கி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க. ஏன்னா ஒரு முறை சொல்ல முடியாது, வரல நான் என்ன பண்ணுறது? வரணும்னு நிறைய பேர் கேட்டான் அந்த வண்டியை, வரலைன்னா குத்துருவேன். நான் சொல்லிட்டேன், நான் நீ வரலைன்னா கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்னா. தயவுசெய்து சொல்கிறேன், அட்வான்ஸ் தயவுசெய்து என்கிட்ட போடவே போடாதீங்க. அட்வான்ஸ் போட்டு பாவம் லோன் செட் ஆகாமல, அதனால் ஓன் ஒன்று குத்துருவது நான். அடுத்து பாருங்கள், 1,10,000 ரூபாய்க்கு லோகனை தரேன். டீசல் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. ஒரு XUV 500 போயிடுச்சு. அடுத்த ஒரு XUV 500 சூப்பராக பாருங்கள். 2012 மாடலு, 4,50,000 கேட்டு 4.25 கேட்குறாங்க. வெறும் நீ யாருமே தர முடியாட்ட 3.90க்கு இந்த வண்டி தரேன். 2012 மாடலு. ஏன்னா தயவுசெய்து குறைச்சிடாதீங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த டாடா சுமோ பாருங்கள், 1,45,000 தரலாம். இந்த ஜைலோன் வந்து பாருங்கள், 2012 மாடலு, 4.25 ரூபா கேட்டு 3.90 கேட்குறாங்க. 12 மாடலு. கிட்ட வாங்க, பணத்தை கல்லில் கட்டி தரேன், விட்றாதீங்க. இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. கழுத்து வலினால திருப்பவே முடியல, ரொம்ப ரோபோ மாரி பேசிக்கிறேன், முடியல. இருந்தாலும் பழைய நினைவுகளை விடக்கூடாது. ரொம்ப டீசல் பெட்ரோல் எப்படியா நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. எப்படியா பெட்ரோல் இதான் சார் எப்பவுமே சரவணு கெத்து. என்ன பண்ணுறது, உங்களுக்கோசம் பேசி ஆகணும் வேறு. எங்கள் பையன் வீடியோ போட்டு சொல்லி அப்படியே அதிரிட்டா டீசல் சொல்லுவேன்னு. எப்போ அந்த ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இது. ஏன்னா சரவணன் சுதந்திரம் கூடாது எப்பவுமே, எதில் சுதந்திரம் இல்லை. இப்போ கூட சொல்ல சார், 4 நாளாச்சு கழுத்து பூச்சி ரொம்ப வலி, ரொம்ப தாங்க முடியல என்னால். 4 நாளாக பத்துனுக்கிறேன். ஊசி போட போனேன். இன்னைக்கு நடந்த கதை பேர். ஊசி போட போனேன். ஊசி போட்டாங்க. போட்டு பார்த்தாக்கா முதல்ல வந்து இது செக் பண்ணாங்க, பிபின்னாங்க, சுகர் என்ன செக் பண்ண, எல்லாம் கரெக்டாக தாங்க இது. அந்த ஹாஸ்பிட்டலில் காலை தூக்கி உள்ளே வச்சோன்னா 400 ரூபான்றான். ஊசி போட்டோன்னு 100 ரூபா, 150, 550 ரூபா ஆச்சு. அப்போ மாத்திரைக்கு ஒரு 150 ரூபா இப்படி காலை வச்சா பார்த்தேன். அங்கே நேராக வந்து ஒரு 50 ரூபா தேயிலை வாங்கி அப்படியே தேய்ச்சின்னு அப்படியே கம்முன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு அரை கிலோ கறி வாங்குவோம், வாங்கி பொட்டாசி மாதம் சாப்பிட முடியாது. அதான் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னேன், நீ இப்படியே இரு, கைத்து இப்படியே வச்சுன்னு இரு, நல்லா ஆகிடும் உனக்கு, பணத்தை சேர்த்துன்னு இரு. என்ன பண்ணுறது? என்னைக்கும் சொல்கிறேன் பாரு, ஆம்பளைங்கெல்லாம் வந்து தனக்குன்னு ஒரு சட்டை வாங்கி போட்டுக்க மாட்டாங்க, தனக்குன்னு உடம்பு பார்த்துக்க மாட்டாங்க, நல்லாவே சாப்பாடு கூட சேட மாட்டாங்க. நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுமா, வேறு பொண்ணு நல்லா இருக்குமா, பொண்ணு நல்லா இருக்குமா, கட்டின மனைவி நல்லா இருக்குமா, அதான் எதிர்பார்த்து வாழ்வாங்க எப்பவுமே கணவருங்க. எங்கடா செலவாகும்னு சொல்லிட்டு செலவாயிடுமேன்னுட்டு ஆம்பளைங்க மட்டும் பாருங்கள். அடுத்து ஒன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அதாவது எப்படின்னாக்கா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு அப்பா அம்மா போல் அப்பா இறந்துட்டாப்புல, அம்மா மட்டும் இருக்காங்க. ஒரே ஒரு புள்ள, மருமக 2 இருக்காங்க, 2 பேர் மருமக ஒருத்தர் இருக்காங்க, 2 பிள்ளைங்க அவங்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு சொத்து இருக்குது, 10 லட்ச ரூபா சொத்து இருக்குது. 10 லட்ச ரூபா சொத்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மருமகன் சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணான்னா, இவர் கொஞ்சம் வந்து கொஞ்சம் இது எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த இதுவே கிடையாது, அந்த சுறுசுறுப்பு சுடியே கிடையாது பெரிய. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மா சொல்தான், அவங்க மருமகன் சொல்தான், உங்கள் அம்மாவை 10 லட்ச ரூபா காசை வாங்கிக்கின்னு குடின்னு தெத்து அப்படின்றாங்களாம். என்ன சொல்கிறதுனே தெரில. அவர் எந்த ஆம்பளைக்கும் கண்ணில் தண்ணீர் வரக்கூடாது. இவர் கண்ணீர் விட்டு அழுது அழுதுட்டார். என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணா அப்படின்றாரு. இது என்ன சொல்யூஷன் பண்ணுறது ஒன்றும் புரியல. ஒருத்தர் கேட்டால் என்னோட கேட்டாக்கா நான் என்ன சொல்லி எனக்கும் தெரில. இது எப்படி பண்ணலாம் என்ன ஏதுன்னு கமாலில் ஒருத்தர் சொல்லி பாருங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா அது என்ன நான் சொல்லலாம்னு ஐடியா பண்ணிக்கிறேன். ஒருத்தர் கேட்டாக்கா என்னன்றாங்க, நாயை வாழ நிமித்த முடியாது, கிழக்க முதிக்கிற சூரியன் வந்து மேற்க திரும்பி ஒதுக்க போகிறதில்ல.
எண்ணெயில் தண்ணி ஊற்ற முடியாது, இதை சொல்லிட்டாங்க. என்னண்ணா இதெல்லாம் இப்படி சொன்னால் எப்படின்னா இது? நான் என்னன்றேன், குடும்பமும் கலையக்கூடாது, அவங்களும் ஒற்றுமையாக இருக்கணும், இந்த அம்மாவும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். இதுக்கு என்னண்ணா சொல்லி சொல்கிறேன்னு சொன்னாக்கா, இதெல்லாம் சொன்னாக்கா எல்லாரும் இயல்பு தான். ஒருத்தரை கேட்டாக்கா அந்த அம்மா அடிச்சு ஓட்டம் தெத்து போட்டோம், மருமகளை அடிச்சு ஓட்டி தெத்து போட்டோம் அப்படின்றாரு. இதெல்லாம் பாட்டா அந்த குடும்பம் செத்துட்டாரு. அதுக்கு என்ன சொல்யூஷன் போட்டு ஒருத்தர் கேட்டால் அந்த அம்மாவே திருந்தினாதான் வழி, மருமகளே திருந்தினாதான் வழின்னு ஒருத்தர் கேட்டேன். இதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து ஒவ்வொருத்தர் கமால சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா நீங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும், அது நீ சொன்னீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு குடும்பத்தை ஒன்றா சேர்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க, எனக்கு ஒரு ஆசை. அதுக்கான என்ன சொல்யூஷன் பாருங்கள். நல்லா இருப்போம், சேர்ந்து வாழ்வோம், ஒற்றுமையாக இருப்போம். என் ஆசை எதுங்க, காரு வியாபாரன்றது இல்லை. எனக்கு ஒருத்தர் சொன்னார், அது என்ன பண்ணலான்னு நீ தான் எனக்கு சொல்லணும்னான்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறத விட நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை இதில் சொல்லுங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். கழுத்துக்கு வந்து பிடிச்சிங்குது இருந்தாலும் பேசுகிறேங்க. நீங்கள் பர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் அம்மா, பெட்ரோல் எப்பா திரும்பிட முடியல. விட்டுறாதீங்க. சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கழுத்து வலிக்கு யாரா மருந்து சொல்லுங்களாங்க, பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.